மாடர்ன் மில்ஸில் ஆனந்த் நினைத்தது போல் அதிக மாற்றம் தேவையிருக்கவில்லை. ஒரு மாதத்திலேயே தான் நினைத்தது போல் எல்லாம் இயல்பாக நடந்தது. புது நிர்வாகம் என்றாலும் அவர்களுக்கு கிடைத்த சலுகைகளை எதுவும் குறைக்கவில்லை என்றதும் அங்கே பணியாற்றியவர்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தியது. சில கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்து அனைத்து பிரிவுகளிலும் குறைகளையும் ஆலோசனைகளையும் கேட்டுக்கொண்டான். அவன் பெரும்பாலும் மாடர்ன் மில்லில் இருக்க நேர்ந்தது. கேவி மில்ஸின் பொறுப்புகளை முழுதும் தந்தைதான் பார்த்து கொண்டிருந்தார். இன்னும் ஒரு மாதத்தில் கேவி மில்ஸ் ஒப்பந்தம் முடிந்துவிடும். அதை பற்றி தெளிவாக பேசிவிட வேண்டும் என்று தந்தை சொல்லியிருந்தார். அதற்காக அந்த மாத கணக்குகளை சரிபார்த்து கொண்டிருந்தான். எங்களுடன் நீயும் கோவிலுக்கு வந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என பத்மா தொடங்கினாள். அம்மா, ஏதோ காலையில் சென்று மாலையில் திரும்பினால் பரவாயில்லை. நீங்கள் திருப்பதி சென்று வர 3 நாள் ஆகும். இங்கு யாரும் இல்லாமல் இருப்பது சரிவராது. எல்லாம் எடுத்து வைத்தாயிற்றா? இன்னும் அரை மணி நேரத்தில் கிளம்ப வேண்டும் என்றான் கோப்புகளை பார்த்தபடி. எல்லாம் ஆச்சு. நீ ஒழுங்காக நேரத்துக்கு வீடு வந்துவிடு. வேலை என்று அங்கேயே கிடக்காத. வேலைக்கார அம்மா காலையும் இரவும் உனக்கு உணவு செய்து தருவார்கள். ஒழுங்காக சாப்பிடு. உன் மகன் என்ன இன்னும் சின்ன குழந்தையா? கிளம்பு என்றார் சுந்தரம். மணியை பார்த்துவிட்டு பெட்டியை காரில் எடுத்து வைத்தான் ஆனந்த். டாக்ஸி பிடித்து கொள்ளலாம் என்றால் வேண்டாம் என்று விட்டாய் என்றார் சுந்தரம். உங்களை வழி அனுப்பக்கூட வர முடியாத அளவுக்கு நான் பிஸி இல்லை அப்பா. பெற்றோர் செல்லும் ரயில் கிளம்பும் வரை இருந்து விட்டு வீடு வந்தான். வந்ததும் படுத்து விட்டான். காலையில் அலைபேசி ஒலித்ததும் எழுந்தான். வந்து சேர்ந்து விட்டதாக அப்பா தகவல் சொன்னார். குளித்து கிளம்பி வர காலை உணவு தயாராக இருந்தது. அம்மாவின் ஏற்பாடு. இரவு உணவு 6 மணி வாக்கில் வந்து செய்து வைத்து விடுகிறேன் தம்பி, இன்று கொஞ்சம் சீக்கிரம் செல்ல வேண்டும் என்றார் வேலைக்கார அம்மா தயங்கியபடி. உங்களுக்கு வேலை இருந்தால் நான் வெளியே சாப்பிட்டுக் கொள்வேன். ஒரு ஆளுக்காக நீங்கள் மீண்டும் இங்கே வந்து சமைக்க வேண்டாம் என்றான் ஆனந்த். காலை நேரம் மட்டும் வந்து வேலைகளை முடித்துவிட்டு போகும் அந்த அம்மா அவனுக்காக சமைக்க மட்டும் வர வேண்டியிருந்தது. வீட்டில் அம்மா இல்லை என்றாலே பெரும்பாலும் அவன் உணவை வெளியிலே முடித்து கொள்வான். அதனாலேயே கிளம்பிக் கொள்ளும்படி அந்த அம்மாளிடம் சொல்ல, வேண்டாம் தம்பி, எனக்கு சிரமமில்லை, நீங்கள் உணவுக்கு வீட்டுக்கு வந்துவிடுங்கள் என்றான். சரி என்று தலையாட்டி விட்டு கிளம்பினான். திருப்பூர் ஆலைக்கு கிளம்ப காரை கிளப்பியதும் ராஜனி தொலைபேசி வந்தது. ஒப்பந்தம் பற்றி பேச சாமி சார் வீட்டிற்கு வர சொன்னதாக சொன்னார். நேரே காரை மேட்டுப்பாளையத்திற்கு செலுத்தினான். கேவி ஆலையை பார்வையிட்டு விட்டு மருதனூர் சென்றான். காரிலிருந்து சில ஆவணங்களை எடுத்துக்கொண்டு இறங்கினான். வீட்டின் முன் இருபுறமும் திண்ணையும் இரண்டிற்கும் நடுவில் பெரிய கதவும் இருக்கும். பெரிய திண்ணையில் ஒரு புறம் சோபாவும் சிறு மேஜையும் இருந்தது. மறுபுற திண்ணையில் ஒரு சாய்வு நாற்காலியும் ஒரு திவானும் சிறு சிறு சிலைகளும் சுவரில் ஓவியங்களும் பொருத்தமாக இருந்தது. 2 நாற்காலிகள் மட்டும் இருந்த இடத்தில் இந்த ஏற்பாடு மிக அழகாக இருந்தது.
திவானில் சாய்ந்தவாறு விஜயா அமர்ந்திருந்தாள். அருகில் அமர்ந்து ஒரு இளம் பெண் ஏதோ படித்து கொண்டிருந்தாள். இவன் வருவதை கவனித்து மெல்ல எழுந்து வந்த அந்த பெண் முகத்தில் ஏதோ இருந்தது. குழப்பமோ பயமோ சரியாக கண்டுகொள்ள முடியவில்லை. அருகில் வந்த அவள், வாருங்கள் அத்தை மாமா நலமா என்றாள். ஆனந்த் யோசனையுடன் பார்க்க, வாருங்கள் அமருங்கள், குடிக்க ஏதாவது கொண்டு வருகிறேன் என்று திரும்பியவளே, இல்லை வேண்டாம், சாமி சார பார்க்க வந்தேன் என்றாள். அதற்குள் யாரம்மா என்று கேட்டபடி எழுந்தாள் விஜயா. ஆனந்தை கண்டு கொண்டதும், வா தம்பி, நன்றாக இருக்கிறாயா? அவர் இப்போதுதான் தோட்டம் வரை சென்றார், வந்து உட்காரு என்றாள். பழச்சாறுடன் வந்த மீராவிடம், மணியிடம் தாத்தாவை அழைத்து வரும்படி சொல், ஆனந்த் வந்திருப்பதாக சொல் என்றார். பெயரை கேட்டதும் மீரா ஒரு முறை ஆனந்தை பார்த்தாள். பெரிய அத்தை மகன் ரகு மேட்டுப்பாளையம் வந்திருப்பதாகவும் பாட்டி தாத்தாவை பார்க்க மதியம் வருவதாகவும் முன்தினம் பேசிக்கொண்டிருந்தார்கள். ரகுவை அவன் அண்ணன் திருமணத்தில் கூட மீராவிற்கு பார்த்த ஞாபகம் இல்லை. எப்படியும் மற்றவர்களை எல்லாம் இப்போது நன்கு தெரியும். புதிதாக வருபவன் ரகு. அவனிடம் தந்தை சொன்னது போல் இயல்பாக பேச வேண்டும் என்று யோசித்து வைத்திருந்தவள் ஆனந்த் வந்தவுடன் யோசித்து வைத்திருந்ததை பேசினாள். பாட்டி பெயரை சொன்னதும் புரிந்துவிட்டது. சமாளித்து கொண்டு, மணி அண்ணாவும் அப்பா தாத்தாவுடன் சென்றுள்ளார், இதோ நான் சென்று அழைத்து வருகிறேன் என்றாள் மீரா. வேண்டாம், நான் காத்திருக்கிறேன், படித்து கொண்டிருந்த உங்களை தொல்லை செய்து விட்டேன் என்றான். சும்மாதான் படித்து கொண்டிருந்தேன் என்றபடி புத்தகங்களை அங்கிருந்த மேஜை மேலிருந்து அகற்றினான். என் பேத்தி மீரா கல்லூரியில் இறுதியாண்டு படிக்கிறாள் என்றாள் பாட்டி விஜயா. ஆனந்த் எதுவும் பேசவில்லை. ஒரு முறை அவளை பார்த்தது போல் இருந்தது. மெதுவாக உள்ளே சென்றான். பின் வாசல் வழியே அப்பாவும் தாத்தாவும் வருவது தெரிந்தது. நேரே அவர்களிடம் சென்று ஆனந்த் வந்திருப்பதை தெரிவித்துவிட்டு உள்ளே சென்றான். என்னப்பா ஆளையே பார்க்க முடியல, சுந்தரம்தான் வருகிறார், இந்த ஆளையே மறந்து விட்டாய் போல என்றபடி அங்கு வந்து அமர்ந்தார் கிருஷ்ணசாமி. உடன் கோபாலனும் வந்தார். இருவரையும் அறிமுகம் செய்து வைத்தார் கிருஷ்ணசாமி. திருப்பூரில் கொஞ்சம் வேலை அதிகம் சார், கேள்விப்பட்டேன். சந்தோஷம் தம்பி, என்ன இங்க உன்னை போல இன்னொருவர் கிடைப்பதுதான் கஷ்டம் என்றார் கிருஷ்ணசாமி. ஆனந்த் யோசனையுடன் பார்க்க, நீ இருந்தவரை கவலையின்றி இருந்தேன், இனி வரும் ஆட்கள் எப்படியோ என்றார். வேறு ஆளா? இனி நீங்களும் உங்க பிள்ளைகளும் பார்த்து கொள்வதாக கேள்விப்பட்டேன் என்றான். சற்று தயங்கி, ராஜன் சார் தான் பொறுப்பை உங்கள் மகன் ஏற்பார் என்றார். அதனால்தான் நானும் ஒப்பந்தம் பற்றி மீண்டும் பேசவில்லை சார். நீங்கள் வேறு ஆள் தேட வேண்டாம், நானே பார்த்து கொள்வேன் என்றான். முழு பொறுப்பை ஏற்க என்னாலும் முடியாது தம்பி. இப்போது அப்பா செய்வது போல் மேற்பார்வை மட்டும் செய்வேன். அதைத்தான் ராஜன் தவறாக புரிந்து கொண்டார் போலும் என்றார் கோபாலன். திருப்பூர், மேட்டுப்பாளையம் என்று இரண்டு இடங்களில் உன்னால் எப்படி சமாளிக்க முடியும்? சிரமம் இல்லையா என்றார் கிருஷ்ணசாமி. சிரமம் ஒன்றும் இல்லை. இந்த வயதில் உழைக்க கஷ்டப்பட்டால் எப்படி சார் என்றான்.
லேசாக சிரித்தார் கிருஷ்ணசாமி. சரி, அப்படியானால் ஒப்பந்தம் தயார் செய்ய ராஜனிடம் சொல்லிவிடுகிறேன். பழைய ஒப்பந்தத்தில் மாற்றம் எதுவும் இல்லை என்றார். ஆனந்தால் நம்ப முடியவில்லை. இங்கே வரும்போது கூட பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு கிளம்ப வேண்டியதான் என்று எண்ணி வந்தான். மூவரும் பேசிக்கொண்டிருந்த போது ஒரு கார் வந்து நின்றது. காரிலிருந்து பலர் இறங்கினர். சற்றென்று கோபாலன் எழுந்து சென்று வரவேற்றார். அவர்கள் கிருஷ்ணசாமியின் பேரப்பிள்ளைகள். இனி இங்கிருந்து கிளம்ப வேண்டியதுதான் என்று எண்ணிக்கொண்டிருந்த போது ரகு, நாயகியின் இரண்டாவது மகன், அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கிறான் என்று அவர் முடிக்கும் முன் தாத்தாவிடம் வந்து நலம் விசாரித்தான் ரகு. அப்போது கணக்குகளை இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் சார், நான் கிளம்புகிறேன் என்று அனைவரிடமும் விடை பெற்று கொண்டு கார் அருகே சென்றான். ஒரு நிமிடம் என்று குரல் கேட்க நின்றான். அழைத்தது மீரா. என் புத்தகங்களை எடுக்கும்போது உங்கள் ஒரு கவரும் வந்துவிட்டது, சாரி என்றான். கிருஷ்ணசாமி சாரிடம் காட்ட வேண்டியதை ஒரு புறமும் வேறு சிலவற்றை அங்கிருந்த புத்தகத்தின் மேல் வைத்திருந்தான். புத்தகங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கும்போது நடுவே மாட்டியிருக்கும். That's okay என்று அவள் நீட்டியதை பெற்று கொண்டான். புதிய உறவினர்கள் சிலர் வருவார்கள் என்று எதிர்பார்த்திருந்தோம், அவர்கள் என்று உங்களை நினைத்து விட்டேன் என்றான் மெதுவாக. அவன் புரிந்தது என்பது போல் தலையாட்ட லேசாக புன்னகைத்துவிட்டு அவள் உள்ளே சென்றாள். இங்கு வந்து பல நாட்களுக்கு பிறகு மீரா ஓரளவு அனைவரிடமும் சகஜமாக பேசினாள். விஜயும் ஜெய்யும் ரகுவிடம் அமெரிக்க விவரங்களை வெகு நேரம் பேசிக்கொண்டிருக்க, போதும், வேற ஏதாவது பேசுங்கள் என்றான் ரகு. இப்போதே சாரு கொட்டாவி விடுகிறாள், இப்படியே பேசிக்கொண்டிருந்தால் உறங்கி விடுவாள். மீரா, இன்னும் நான் ஜீவாவைத்தான் பார்க்கவில்லை, அவன் எப்போது வருவான் என்றான். பார்த்து கொஞ்ச நேரத்திலே இயல்பாக அவள் பெயரை இங்கே யாரும் இதுவரை சொன்னதில்லை. சற்றே ஆச்சரியமாக பார்க்க, உன் அண்ணன் பேரு ஜீவாதானே, தப்பாக சொல்லிவிட்டேனோ என்றான் ரகு. ஜீவா அடுத்த வாரம் வருகிறான் என்றான். இருவரும் என்ன படிக்கிறார்கள் என்று விவரம் கேட்டான். அவர்கள் பற்றி கேட்க இவனுக்காவது தோன்றியதே என்று எண்ணிக்கொண்டு விவரம் சொன்னான். நீ மேலே படிப்பாயா, இல்லை இதுகளைப் போல் பேருக்கு ஒரு பட்டம் போதும் என்று இருந்து விடுவாயா என்றான். நீ வெளிநாடு சென்று படிக்கிறாய் என்று ரொம்ப அலட்டிக்கொள்ளாதே என்றான் விஜய். கொஞ்சம் விட்டால் ரொம்ப பேசுவான், நாம் போகலாம் என்று அங்கிருந்து நகர்ந்தான் ஜெய். நானும் வருகிறேன் சாரு, நீயும் வா, தோட்டம் வரை சென்று வரலாம் என்றான் விஜய். படிப்பை பற்றி பேசினால் தெரித்து ஓடிவிடுவார்கள் என்றான் ரகு அவர்களுக்கு கேட்கும்படி. சரி வா, நாமும் போகலாம், நானும் இங்கு வந்து வெகு நாட்கள் ஆகின்றது என்றான். மறுநாள் வரை அனைவரும் இருந்ததில் மீரா அனைவரையும் பற்றி நன்கு தெரிந்து கொண்டாள். விஜயும் ஜெய்யும் படிப்பை முடித்துவிட்டு பேருக்கு நாங்களும் தொழிலை பார்த்து கொள்கிறோம் என்று அவ்வப்போது அலுவலகம் சென்று வருவது, நண்பர்களுடன் ஊர் சுற்றுவது என்று பொழுதை போக்கிக் கொண்டிருந்தனர். இவர்களுடன் சந்துருவும் அவ்வப்போது சுற்றினாலும் தந்தைக்கு உதவியாக வெளியூர் கொள்முதல் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான்.
சாரு பேசுவதே அபூர்வம். பேசும்போது மீராவை விட அவள் சிறந்தவள் என்று காட்டிக்கொள்ள தவறவில்லை. மற்றவர்களை விட ரகு இயல்பாக பழகியதாகவே தெரிந்தது. அவளிடம் மட்டுமின்றி கோபாலனிடமும் ராதாவிடமும் சகஜமாக பேசினான். இரவு வெகு நேரம் மாடர்ன் மில்ஸில் வேலையை பார்த்து கொண்டிருந்துவிட்டு காலை தாமதமாக விழித்தான். வீட்டில் மதிய உணவை முடித்து கொண்டுதான் மேட்டுப்பாளையம் கிளம்பினான். இந்த ஒரு வாரத்தில் ஆனந்தின் உற்சாகம் பன்மடங்கு பெருகியிருந்தது. அவன் எதிர்பாராதது நடந்தது அவனுக்கு அளவில்லா சந்தோஷத்தை தந்தது. கேவி மில்ஸின் பொறுப்பையும் சேர்த்து பார்ப்பதில் அவனுக்கு நேரம் சரியாக இருந்தது. இருந்தாலும் அவன் அன்று கிருஷ்ணசாமி சார் வீட்டில் கிடைத்த இன்ப அதிர்ச்சியை அவ்வப்போது நினைத்து கொண்டிருந்தான். அந்த நினைவு வரும்போதெல்லாம் மீராவின் நினைவும் வர தவறவில்லை. அவன் நினைவு எங்கோ இருந்தாலும் கார் சரியாக மேட்டுப்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அத்தை மாமா வரவில்லையா? அவள் குரல் இப்போதும் கேட்பது போலிருந்தது. கிருஷ்ணசாமியின் குடும்பத்திற்கு சுந்தரத்தை பல ஆண்டுகளாக தெரியும் என்றாலும் உறவுமுறை சொல்லி யாரும் அழைத்ததில்லை. மீராவும் வேறு யாரோ என்றெண்ணித்தான் அப்படி சொன்னாள் என்று விஜயா அறிமுகப்படுத்திய போது அவள் பார்த்த பார்வை அவனுக்கு புரிய வைத்தது. மீராவின் அன்றைய செயல் பலமுறை அவளை பற்றி யோசிக்க வைத்தது. என்றும் வேலையாட்கள் கொண்டு வரும் பானம் அவளே கொண்டு வந்தாள். இதுவரை இவன் வந்திருப்பதை அந்த வீட்டில் பொருட்படுத்த மாட்டார்கள். குடிக்க ஏதேனும் வேலையாள் கொண்டு வந்து கொடுப்பாள். வீட்டு பெண்கள் யாரும் அவனிடம் பேசியது கூட இல்லை. அவன் யார் என்று தெரிந்த பிறகும் அவளே அந்த கவரை அவனிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். கிருஷ்ணசாமியின் வாரிசுகளில் இவள் தனி. இப்படியாக எங்கோ ஆரம்பித்த யோசனை மீராவிடம் வந்து நிற்க லேசாக புன்னகைத்தான் அவனை அறியாமலேயே. அலைபேசி ஒலிக்க காரை ஓரமாக நிறுத்தினான். இயந்திர கோளாறு சரியாகிவிட்டதாக சூப்பர்வைசர் தகவல் சொல்ல இயந்திர இயக்கத்தை தொடங்கும்படி சொல்லிவிட்டு காரை மீண்டும் கிளப்பினான். அவன் கார் முன் சற்று தள்ளி பேருந்து ஒன்று நின்று கொண்டிருந்தது. ஏதோ கோளாறு காரணமாக பயணிகள் அனைவரும் கீழே நின்று கொண்டிருந்தனர். அந்த கூட்டத்தில் மீரா போல் யாரோ நிற்பது தெரிந்தது. எனக்கு பைத்தியம்தான் பிடித்து விட்டது. அவள் எதற்கு இங்கே நிற்கப் போகிறாள் என்று யோசித்தபடி காரை நகர்த்தினான். அருகில் செல்ல செல்ல அது மீராதான் என்று தெளிவாக தெரிந்தது. காரை பேருந்தின் முன் நிறுத்திவிட்டு இறங்கி அவளிடம் சென்றான். ஹாய் குரல் கேட்டு திரும்பிய மீரா ஆனந்தை கண்டதும், ஓ ஹலோ, நீங்கள் எங்கே இங்கே? லேசாக தலையை சாய்த்து, அதை நான் கேட்க வேண்டும், நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள் என்றான். பேருந்து கோளாறு, அடுத்த பேருந்துக்காக காத்திருக்கிறேன். கிருஷ்ணசாமியின் பேத்தி பேருந்துக்காக நிற்பதா? யோசித்தபடி, ஏன் பேருந்தில் செல்ல வேண்டும்? புரியாதவள் போல் பார்க்க, நான் நாளைக்குத்தான் செல்கிறேன், வாருங்கள், நான் உங்களை வீட்டில் விடுகிறேன் என்றான். இல்லை, உங்களுக்கு சிரமம் வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன். உங்களை நடுவழியில் பார்த்து இப்படி விட்டு விட்டு செல்ல எனக்கு மனம் இல்லை. வேண்டுமானால் வீட்டுக்கு என்னுடன் வருவதாக போனில் சொல்லிவிடுங்கள்.
யோசித்துவிட்டு தேவையில்லை, நான் வருகிறேன் என்றாள். கார் கிளம்பியதும், நீங்கள் ஏன் காரில் வரவில்லை? பேருந்து நெரிசலில் ஏன் சிரமப்பட வேண்டும் என்றான். தினமும் செல்ல எதற்கு வீண் செலவு என்று பேருந்தில் செல்வதுதான் என் வழக்கம். ஒரு நிமிடம் அவளை பார்த்துவிட்டு படிப்பை பற்றி கேட்டான். இன்று என்ன அரை நாள் தான் வகுப்பா? இந்த நேரத்தில் வருகிறீர்கள் என்றான். லேசாக உதட்டை கடித்து கொண்டு, கிளாஸ் கொஞ்சம் போரு, நாளை அண்ணாவும் வருகிறான், அதான் சீக்கிரம் வந்து விட்டேன் என்றான் மெதுவாக. சிரித்துவிட்டு அவள் அண்ணனை பற்றி கேட்டான். பின்பு மருதனூர் வீடு மாற்றங்களையும் ஓவியங்களையும் பற்றி சொன்னான். ஓவியங்கள் மட்டுமே நான் வரைந்தது, அந்த அமைப்பு அம்மாவின் யோசனை என்றான். அதற்குள் வீடு வந்துவிட்டது. ஐயோ, என்னை மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் விட்டிருக்கலாம், இவ்வளவு தூரம் வந்திருக்க வேண்டியதில்லையே, பேசிக்கொண்டே வந்ததில் நானும் கவனிக்கவில்லை என்றான். எனக்கு ஒன்றும் சிரமமில்லை, நான் வரட்டுமா என்றான். இவ்வளவு தூரம் வந்துவிட்டு அப்படியே சென்றால் எப்படி? உள்ளே வாருங்கள். எதுவும் சொல்லாமல் உடன் சென்றான். அங்கே விஜயாவும் ராதாவும் அமர்ந்து கொண்டிருந்தனர். இவர்களை பார்த்ததும், என்ன ஆயிற்று மீரா, இப்போது வருகிறாய் என்று படபடத்தாள் ராதா. ஒன்றும் இல்லை அம்மா, கிளாஸ் போர் அடித்தது என்று மதியமே கிளம்பிவிட்டேன். வரும் வழியில் பஸ் வேறு நின்றுவிட்டது, சார் தான் அழைத்து வந்தார். நீங்கள் என்று ராதா இழுக்க, ஆனந்து தான் நம் ஆலையை பார்த்து கொள்வது, வாப்பா உட்காரு என்றாள் விஜயா. அமருங்கள், இதோ வருகிறேன் என்று உள்ளே ஓடினாள் மீரா. அன்று நீங்கள் வந்தபோது நான் வீட்டில் இல்லை, பண்ணை வரை சென்றிருந்தேன் என்று அறிமுகம் செய்து கொண்டாள் ராதா. மீராவிற்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீர்கள், ரொம்ப நன்றி. அதெல்லாம் ஒன்றுமில்லை, நான் இங்குதான் வந்து கொண்டிருந்தேன், வழியில் பார்த்து அழைத்து வந்தேன். அதற்குள் மீரா மோருடன் வந்தாள். இதற்குத்தான் தினமும் காரில் செல்லச் சொன்னேன் என்றாள் விஜயா. பார், இன்று இப்படி ஆகிவிட்டது. இப்போது என்ன ஆயிற்று பாட்டி? இன்னும் கொஞ்சம் சிரமம் இருந்தது, அவ்வளவுதான். பள்ளிக்கே பல மைல் நடந்து செல்கிறவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் பாட்டி என்றாள் மீரா. இருவரும் பேசிக்கொண்டிருக்க நான் கிளம்புகிறேன் என்று விடை பெற்று கொண்டான் ஆனந்த். மறுநாள் ஜீவன் வந்ததும் பின்புற தோட்டத்தில் நடந்தபடி இருவரும் கதை பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது ஆனந்தை பற்றியும் முதல் முறை அவனை பார்த்ததும் அவள் பேசிய விதத்தையும் சொல்ல, சரிவிடு, யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதனால் அவரையும் நம் உறவாக எண்ணிவிட்டாய் போலும். அது சரி, அத்தை மகன் எப்படி என்றான். நல்லவர் போல்தான் தெரிகிறது. நேற்று நான் வந்த பேருந்து கோளாறு என்பதால் என்னை வீட்டிற்கே அழைத்து வந்துவிட்டார். நல்ல திறமசாலி என்று தாத்தாவும் அடிக்கடி சொல்லி கேட்டிருக்கிறேன். அப்பா கூட அப்படிதான் சொன்னார். பெங்களூரில் வேலையை விட்டுவிட்டு இப்போது தொழிலை வெற்றிகரமாக செய்கிறாராம். நீ யாரை பற்றி சொல்கிறாய்? ஆனந்த் சாரை பற்றி. கைகளை கட்டிக்கொண்டு லேசாக தலையை சாய்த்து தங்கையை பார்த்தான். நான் ரகுவை பற்றி கேட்டேன், ஆனந்த் பற்றி சொல்கிறாய் நீ.
ஒரு கணம் அதிர்ந்து அண்ணனை பார்த்துவிட்டு, நீ எப்போது ரகுவை பற்றி விசாரித்தாய்? அத்தை மகன் என்றேன். நீதான் ஆனந்த் நினைவிலேயே நின்று விட்டாய் என்றான் கேலி சிரிப்புடன். ஏய், கொஞ்சம் கூட சரியில்லை. நான் யார் நினைவிலும் இல்லை. என்னை வேண்டுமென்றே வம்புக்கு இழுக்கிறாய். ரகு என்று பேரை சொல்லி கேட்டிருக்க வேண்டும். ஓ அப்படியா? அப்போது ஆனந்தை பற்றி கேட்க வேண்டுமென்றால் அத்தை மகன் என்று குறிப்பிட வேண்டுமோ என்றான் ஜீவன். இப்போது என்னிடம் அடி வாங்கப் போகிறாய். ஐயோ பயமாய் இருக்கிறது, என்னை அடித்து விடாதே, நான் பாவம் அடி தாங்க மாட்டேன் என்று பயந்தது போல் நடிக்க, உன்னை என்று அருகில் கிடந்த ஒரு பிரம்பை எடுத்துக்கொண்டு துரத்தினான். வேண்டாம் மீரா என்று அவனும் ஓட வீட்டின் முன் வந்துவிட்டார்கள். தந்தையை பார்த்து சற்றென்று ஜீவா நின்றுவிட, உன்னை இன்று அடிக்காமல் விடமாட்டேன் என்று பின்னோடு வந்த மீரா சொல்ல, என்ன மீரா இது, இப்படியா நடந்து கொள்வாய்? இன்னும் நீ சிறு பிள்ளை இல்லை, இப்படி கத்தி கொண்டிருந்தால் தாத்தா பாட்டிக்கு தொந்தரவாக இருக்காதா என்றார் கோபாலன். திண்ணையில் அமர்ந்திருந்த கிருஷ்ணசாமி, அவர்கள் இன்னும் சிறு பிள்ளைகள்தான். பிள்ளைகள் ஓடியாடி விளையாடினால்தான் வீடு நன்றாக இருக்கும். அவர்களை ஏன் அடக்கிறாய் என்றார். மீரா ஜீவன் ஆச்சரியமாக பார்க்க, உன் அப்பன் கிடக்கிறான், அவன் செய்யாததா என்றார் விஜயா. நாயகியும் உன் அப்பா செய்யும் அட்டகாசத்திற்கு அளவே இல்லை. எப்போதும் வீட்டில் பெரிய பிள்ளைகள் அமைதியாகவும் சிறுசுகள் சேட்டை செய்வதுமாய் இருக்கும். இங்கே தலைகீழ். நாராயணனும் கமலாவும் இருக்கும் இடம் தெரியாது. ஐயோ அம்மா, நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்கள். இவர்கள் இருவரும் செய்த வேலைகள் உங்களுக்கு தெரியாது. அங்கே எப்போதும் பக்கத்து வீட்டார் புகாருடன் வீட்டின் முன் நிற்பார்கள் என்றார் கோபாலன். அப்படியா? வந்ததிலிருந்து அப்படி ஒன்றும் தெரியலையே என்றார் விஜயா. அவர் சொல்வது சரிதான் அத்தை. இருவருக்கும் விடுமுறை வந்துவிட்டால் என் பாடு திண்டாட்டம்தான். ஜீவனை கூட சமாளித்து விடலாம். இவள் இருக்கிறாளே என்று மீராவை சுட்டி காட்டினாள் ராதா. ஆம் பாட்டி, இவள் செய்த அட்டகாசம் தாங்காமல் எத்தனை பேர் அந்த தெருவை காலி செய்து போனார்கள் தெரியுமா என்றான் ஜீவன். இல்லை பாட்டி, இவன் பொய் சொல்கிறான். இவன் செய்வதை என்மேல் சொல்லிவிடுவான் என்றாள் மீரா. போதும் போதும், இன்னும் சண்டை போட்டுக்கொண்டு என்றார் கோபாலன். அவர்கள் பேசிக்கொண்டிருக்க தொலைபேசி ஒலித்தது. மீரா சென்று எடுக்க பேசியது ரகு. எல்லோரும் ஊட்டி செல்ல திட்டமிட்டு இருப்பதாகவும் மறுநாள் காலை செல்ல தயாராக இருக்கும்படியும் சொன்னான். எல்லோருமா என்றாள் மீரா. பாட்டி வீட்டில் நடப்பதற்கே சிரமப்படுகிறார்கள். அவர்கள் வெளியே செல்வதே அரிது. தாத்தாவும் இதற்கு ஒப்புக்கொள்வாரா என்று தெரியவில்லை. ஆம், இங்கு விஜய், ஜெய், சந்துரு, ஜீவன், நான், நீ என்ன சரிதானே? பெரியவர்கள் யாரும் வரவில்லையா? பெரியவர்களா? நாம் அனைவரும் பெரியவர்கள்தானே. நான் அம்மா அப்பாவிடம் கேட்டு சொல்கிறேன் என்று தொலைபேசியை வைத்தாள். இதில் அவளுக்கே விருப்பமில்லை என்றாலும் விஷயத்தை பெற்றோரிடம் சொன்னாள். அவர்களுக்கு இந்த பிரயாணம் பிடிக்கவில்லை. பெரியவர்கள் இல்லாமல் எப்படி? நீங்கள் செல்ல வேண்டாம் என்றாள் ராதா. சரி அம்மா என்றார்கள் இருவரும். இதை கவனித்து கொண்டிருந்த விஜயம், இருவரையும் நன்றாக வளர்த்திருக்கிறாய் ராதா என்றார். இதை கேட்ட மீராவுக்கு அவ்வளவு சந்தோஷம். பாட்டி அம்மாவை மெச்சுகிறார்கள் என்றால் சும்மாவா?
பல தலைமுறைகளாய் வசதி படைத்தவர்கள் என்றாலும் பிள்ளைகள் பெற்றோர் பேச்சை தட்டாமல் கேட்பது கிருஷ்ணசாமியின் குடும்பத்தில் கட்டாயமான ஒன்று. கிருஷ்ணசாமி அப்படித்தானே இருந்தார். விஜயாவும் பிள்ளைகளை அப்படித்தான் வளர்த்தார். பணம் கொட்டி கிடந்தாலும் ஆடம்பர செலவுகள் செய்தாலும் எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு இருக்கும். அவர்களின் ஆடம்பரம் நல்ல உடைகள், நிறைய நகைகள், வசதியாக சென்று வர வாகனங்கள், இப்படியான ஆடம்பரங்கள் தான் இருக்கும். ஆனால் பேரப்பிள்ளைகள் செலவு கணக்கு மிக அதிகப்படி என்று விஜயாவை எண்ண வைத்தது. நண்பர்களுக்கு விருந்து, கேளிக்கை கொண்டாட்டம் என்று அடிக்கடி வெளியே செல்ல தொடங்கினார்கள். அதுவும் பள்ளியில் படிக்கும் காலத்திலேயே. இதுபோல் கொண்டாட்டங்கள் வாரம் ஒரு முறையேனும் நடக்கும். முதலில் வீட்டில் உணவு, ஆட்டம் பாட்டம் என்று தொடங்கி இப்போதெல்லாம் ஹோட்டல்கள், சுற்றுலா தலங்கள் என்று பகட்டான செலவுகள் அதிகம் செய்ய தொடங்கினார்கள். எல்லாவற்றையும் விட வீட்டில் பெரியவர்கள் யாரேனும் இது வேண்டாம், இன்னொரு நாள் வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் அதை கேட்கும் பொறுமை யாருக்கும் இருப்பதில்லை. முதலில் அனுமதி கேட்டு நின்ற பேரப்பிள்ளைகள் இப்போதெல்லாம் தகவல் மட்டும் சொல்லிவிட்டு செல்கிறார்கள். அதுவும் பெற்றோர்களிடம் மட்டும். இப்போது கூட இங்கே இருந்துவிட்டு செல்லும்போது தாத்தா பாட்டியிடம் சொல்ல வேண்டும் என்று எண்ணவில்லை. தனியாக செல்ல வேண்டாம் என்று நிச்சயம் நாராயணனோ கமலாவோ சொல்லி இருப்பார்கள். அதையும் கேட்க மாட்டார்கள். மீராவும் ஜீவனும் அவர்களை ஒத்த வயதுதான். பெற்றோர் பேச்சுக்கு மறுவார்த்தை சொல்லவில்லை. இன்று மட்டும் இல்லை, இங்கே வந்ததிலிருந்து இருவரும் அப்படித்தானே, அதற்கு முன்னும் அப்படித்தானே இருந்திருக்க வேண்டும். இதுவே விஜயாவுக்கு ராதாவின் மேல் இருந்த வெறுப்பு எல்லாம் மறைந்தது.